மீட்பராய் இயேசு கிறிஸ்து பிறந்த நன்னாளில் உலகமெங்கிலும் உள்ள மக்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுகின்றனர். நத்தார் பண்டிகையானது கிறிஸ்தவ மக்களால் மட்டுமின்றி அனைத்து மக்களாலும் மகிழ்ச்சியாக கொண்டாடப்படுகின்ற ஒரு பண்டிகை. பாவ இருளில் இருந்து அடிமைத்தனத்தில் அகற்றப்பட்டிருந்த மக்களை அதிலிருந்து மீட்டெடுப்பதற்காக இறைவன் மனிதனாக இந்நாளில் அவதரித்த திருநாள் தான் அது. காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டனர் என பரிசுத்த வேதாகமத்தில் இயேசுவின் பிறப்பை முன்குறித்து எரேமியா தீர்க்கதரிசி தெரிவிக்கின்றார். இருள் என்பது துன்பத்தையும் ஒளி என்பது மகிழ்ச்சியையும் குறிக்கிறது. துன்பத்திலிருந்து மக்களை மீட்டு மகிழ்ச்சியில் வாழ வைப்பதற்கே இயேசு இந்த மண்ணில் மனிதனாக பிறந்தார். கிறிஸ்துமஸ் என்பது பகிர்தல், பரிசளித்தல், வாழ்த்துதல், ஏழை எளியோர் கைவிடப்பட்டோருக்கு உதவுதல் போன்ற முக்கிய செயற்பாடுகளை வலியுறுத்தும் பண்டிகையாகும். இதனை வெளிப்படுத்தும் வகையிலேயே கிறிஸ்துவின் பிறப்பு கூட முதலில் ஏழைகளான இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. கிறிஸ்துமஸ் பண்டிகை என்றாலே அனைவரது உள்ளங்களிலும் மகிழ்ச்சி உணர்வு ஏற்பட்டுவிடும். இந்த பண்டிகையை முன்னிட்டு வீடுகளிலும் வீதிகளிலும் வர்த்தக நிலையங்களிலும் மேற்கொள்ளப்படும் அலங்காரங்கள், ஒளிரூட்டப்பட்ட கிறிஸ்துமஸ் மரங்கள், ஒளி விழாக்கள், கரோல் கீதங்கள், பரிசுகளை பரிமாறிக்கொள்தல், வாழ்த்து அட்டைகளை அனுப்புதல் என சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் மகிழ்ந்திருக்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் இது அமைந்து வருகிறது. அந்த மகிழ்ச்சியான சாதாரணமான ஒரு சூழ்நிலையிலும் புதிய நம்பிக்கையை தருவதாக அமைகின்றது. அந்த நம்பிக்கை புதிய எதிர்பார்ப்புகளை ஒவ்வொருவருக்குள் விதைக்கிறது. அந்த வகையில கிறிஸ்துமஸ் பண்டிகை காலமானது மகிழ்ச்சியின் காலம், அன்பின் காலம், நம்பிக்கையின் காலம், எதிர்பார்ப்பின் காலம். அது மட்டுமின்றி வாழ்த்துக்களையும் பகிர்ந்து பிறரை மகிழ்ச்சி ஊட்டும் காலமாக அமைகிறது. இயேசு பிறப்பு செய்தி எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்த இடையர்களுக்கு முதலில் அறிவிக்கப்பட்ட போது அவர்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. கஷ்டப்பட்டு தமது வாழ்வுக்கு விடிவு கிடைக்காத என்ற எதிர்பார்ப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இடையர்களுக்கு இயேசுவின் பிறப்பு மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் புதிய எதிர்பார்ப்பையும் கொடுக்க தவறவில்லை. அதே போன்று இக்காலகட்டத்துல பொருளாதார ரீதியில பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்து வரும் மக்களுக்கு நிச்சயம் மீட்பராய் இயேசுவின் பிறப்பு மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் புதிய எதிர்பார்ப்பையும் கொடுப்பது உறுதி. கிறிஸ்துமஸ் பண்டிகை காலம் பகிர்தலின் காலம். உள்ளவர்கள் இல்லாதவர்களோடு பகிர்ந்து அவர்களையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்துவதையே இயேசு விரும்புகின்றார். சிறியோருக்கு நீங்கள் செய்வதெல்லாம் எனக்கே செய்கின்றீர்கள் என்பது உங்களை நீங்கள் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்யுங்கள் என்பது அவரது போதனையாக உள்ளது.
அன்று மாட்டுக்குடிசையில் பிறந்த இறைமகன் இம்முறை கிறிஸ்துமஸ் தினத்தில் நம் வீடுகளில் பிறக்க வேண்டும். நம் ஒவ்வொருவரது உள்ளங்களிலும் பிறக்க வேண்டும். அவர் தரும் மகிழ்ச்சியும் ஆசிரும் நம் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்ப வேண்டும். இம்முறை கிறிஸ்துமஸ் பண்டிகை எமது வாழ்விலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், எமது எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றும். தற்போது நாம் அனுபவிக்கும் சூழ்நிலைகள் மாறி பிறக்க போகும் புதிய வருடம் மகிழ்ச்சி தரும் வருடமாக பிறக்கும் என்ற நம்பிக்கையை மனதில் நிறுத்துவோம். இயேசு மண்ணில் பிறந்து உலகுக்கு தந்த அமைதி நமது மனங்களிலும் குடிகொள்ளட்டும். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.